Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல அயானை காமிக்கிறாங்க. அவனுமே குடும்பத்துல உள்ளவங்களை எரிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ எப்படி சும்மா இருப்பான்? அவனுமே சில்சா அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய வாளை வர வச்சிட்டு இருக்கான். ரோஷினியுமே சொல்றா, இல்லைங்க வேணாம், நான் அவன்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இல்ல வேணாம் அவன் எங்க புரிஞ்சுக்க போறான் அப்படின்னு சொல்றான். அயானுமே என்னுடைய அப்பா என்னையும் கொல்ல போறாரா பாருங்க அம்மா அப்படின்ற மாதிரிலாம் ரோஷினிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவன் டக்குன்னு கத்தியை தூக்கி அவன் மேல வீசிடுறான். பார்த்தா நம்ம ஹீரோயின் அந்த கத்திக்குள்ள வந்து விழுந்துட்டாங்க. என்ன காரியம் பண்ணிட்ட ரோஷினி அப்படின்னு கேட்டா, அவனும் என்னுடைய குழந்தை தானங்க, நான் எப்படிங்க விட்டு கொடுப்பேன், நீங்க ஏங்க அவனை சாவடிக்கிற மாதிரி போனீங்க அப்படின்னு கேட்டா, அவன் நம்ம குடும்பத்தையே இப்படி பண்ணிட்டு இருக்கான், அதை என்னால பார்க்க முடியல அப்படின்னு சொன்னா, எனக்கு என்ன விட நீங்களும் நம்ம குழந்தைங்களும் தாங்க ரொம்ப முக்கியம், அதனால தாங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு அவ உயிர் போற தருணத்துல இருந்து பேசிட்டு இருக்கா. அப்பதான் இந்த ஐயானுக்குமே தோணுது, நமக்காக இப்படி உயிரையே தியாகம் பண்றாங்களே அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த நெருப்புல அருமான தூக்கி போட்டா நம்ம காலேஜ் ஆயிரலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவனுமே குடும்பத்துல உள்ளவங்களை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் தலையில இருக்கிற கிரீடத்தை கொண்டு வந்துட்டு இருக்கான். இவளுமே கண்ணை மூடி இறந்து போற நிலைமைக்கு போக போகுது. அவனுமே அவன் தலையில உள்ள கிரீடத்தை அவளுக்கு வச்சிட்டான். எனக்கு புது வாழ்க்கை தந்ததே இந்த கிரீடம் தான், இதை நான் எங்க அம்மாவுக்கு கொடுக்கேன், எனக்காகடி உயிரை கூட சாக்ரிஃபைஸ் பண்ண கூட துணிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே பேபி ரூஹ் ஆயிட்டான். அப்ப நம்ம ஹீரோயினுமே எனக்காக நீ இதெல்லாம் செஞ்சியா அப்படின்ற மாதிரி சொன்னா, ஆமாமா உங்களுக்காக தான் நான் இது எல்லாத்தையுமே செஞ்சேன், நான் இந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாத்தையுமே ஹர்ட் பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, அது நானா செஞ்சது இல்ல, இந்த கிரீடத்தினுடைய விளைவா தான் நான் அப்படி பண்ணேன், என்ன மன்னிச்சிருங்க, ஆனா நிச்சயமா உங்களை ஒரு நாள் நான் வந்து சேருவேமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேபி ரூஹுமே போயிருச்சு. அப்புறம் நம்ம ஹீரோயினுமே ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவுமே போயிட்டு நீ இன்னும் சாப்பிடலையா அப்படின்னு கேட்டா, எனக்கு ரொம்ப பசிக்குது அம்மன், சாப்பாடு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றா. அவனுமே சாப்பாடு எடுத்துட்டு வந்தா அந்த சாப்பாடை தட்டி விட்டுட்டு எனக்கு இது தேவையில்லை, எனக்கு கிரவுண்ட் தான் தேவை அப்படின்னு கத்திட்டு இருக்கா பேய் பிடிச்சவ மாதிரி. எங்க என்னுடைய கிரீடம், எங்க என்னுடைய கிரீடம் அப்படின்னு வீடு ஃபுல்லா தேடிட்டு தான் இருக்கா. இதை பார்த்துட்டு அமனுக்குமே ஸ்ட்ரேஞ்சா தான் இருக்கு. நேரா ரூபினா அம்மாட்ட வந்து எங்க என்னதான் நடக்குது ரூபினா அம்மா அப்படின்னு கேட்டா, இங்க பாருப்பா அமன், அது காலாஜினுடைய கிரீடம், அவரை இப்படி திடீர் திடீர்னு மாறுறானா அதுக்கு காரணம் அந்த கருப்பு ஜின்னா தான் இருக்கணும், அதனாலதான் அவன் மாறிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா, ஆமா ரூபினாமா, ஒரு சில நேரம் ரோஷினியா இருக்கா, திடீர்னு பார்த்தா காலாஜின்னா மாறிடுதா, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டா, இதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு, ஒரு ஜூஸ் இருக்கும் வீட்டுல, அதை அவ குடிச்சா அவ சரியாயிடுவாப்பா, ஆனா அவ ஃபுல்லா ஜின்னா மாறதுக்குள்ள அதை அவ குடிச்சு தீரணும் அப்படின்னு சொன்னா, ரெஹான் வந்து நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது ஷயரியும் நீயும் போய் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொன்னா, ஷயரி அங்க இல்ல போல. தென் இவனுமே நான் போய் எடுத்துட்டு வரேன் ருபினாமா அப்படின்னு சொல்றான். உடனே அவங்களுமே நீ அதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னா ப்ளூ கலர் பாக்ஸ்குள்ள வச்சிருப்பேன், ரோஸ் ஸ்மெல் அடிக்கும் அதுல சரியா அப்படின்னு சொல்லி இவனை அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோனுமே குழந்தைய தூக்கிட்டு வெளில போயிட்டு இருப்பா. இவனுமே வந்து எங்கம்மா போறேன் அப்படின்னு கேட்டா, இல்லைங்க அருமானை கொஞ்சம் கூட்டிட்டு போய் ஃப்ரெஷ் ஏர்ல வச்சிருக்கலாம்னு பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, நீ தானமா சொல்லுவ குழந்தை இந்த நேரத்துலலாம் வெளியில கூட்டி போக கூடாது, ஆனா நீ ஏமா இப்ப கூட்டி போன அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா நான் குழந்தைய கூட்டு போறதுல அப்படின்னு கேட்டா, இல்ல இல்லம்மா நீ கூட்டு போ அப்படின்னு சொல்லிடுறான். அவளுமே வெளியில கூட்டு போயிட்டு திரும்ப வந்தா, என்னம்மா நீ மட்டும் வர, குழந்தை எங்க அப்படின்னு கேட்டா, குழந்தைக்கு காத்து வேணும்ல அதான் அங்க வச்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொன்னா, மர உச்சியில வச்சிருக்கா குழந்தைய. அதுக்கப்புறம் என்ன ரோஷினி நீ பண்ற அப்படின்ட்டு அவன் நேரா போய் அவனுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த குழந்தைய கீழே எடுத்துட்டு இருக்கும்போது இவளுமே அங்க நின்று சிரிச்சிட்டு இருந்தவ திடீர்னு அம்மன் கிட்ட ஓடி வந்து என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க, குழந்தைக்கு என்னங்க ஆச்சு, ஏங்க இப்படிலாம் நீங்க வெளியில வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு குழந்தைய தூக்கி வாங்கிட்டு இருக்கா. குழந்தைய இப்படிலாம் நீங்க பண்ணலாமா, எத்தனை தடவை சொல்லியிருக்கா உங்கள்கிட்ட அப்படின்னு மாத்தி தலைகீழா பேசிட்டு இருக்கா. அப்படி இவங்க எல்லாத்தையுமே கோச்சிட்டு குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்குள்ளமே போயிடுறான். அந்த பக்கம் ரேஹானுமே ருபினாமா வீட்டுக்கு போய் லிக்விட் எடுக்கலாம்னு போயிருந்தா அங்க நட்டாஷா இருக்கா. நீ அன்னைக்கு இறந்துட்டல, நீ எப்படி உயிரோட வந்த அப்படின்னு கேட்டா, நான் அன்னைக்கு இறக்கவே இல்லை, நான் சொல்றது கேளு பேபின்னு சொன்னா, நீ என்கிட்ட பேசவே பேசாத, தயவு செஞ்சு போயிருந்த இடத்துல இருந்து, நான் இங்க முக்கியமா ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கேன், நீ இதுக்கு ஆள் இல்லாத வீட்டுல உள்ள வந்திருக்க அப்படின்னு கேட்டா, இல்ல நான் ருபினா மாட்ட ஒண்ணு பேசணும்னு வந்தேன் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கா. அப்பவுமே இவன் வந்து நேரா போய் அந்த லிக்விட் காங்கலையன்னு தேடிட்டு இருக்கும்போது அங்கேயுமே ஒரு ப்ளூ கலர்ல பாக்ஸ் இருக்கு. இதை ரேஹான் பார்த்துட்டு இதைத்தான் அவங்க சொன்னாங்க, இதுல ரோஸ் பெட்டல் ஸ்மெல் இருந்துச்சுன்னா இதுதான் அவங்க கேட்டுதான் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு லிக்விட் எடுத்து மோந்து பார்த்தா அவனும் அவளும் எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டாங்க. ரேஹான் வந்து நட்டாஷா உடம்புலையும் நட்டாஷா வந்து ரேஹான் உடம்புலையும் மாறிட்டாங்க. அப்புறம் ருபினா அம்மாவுமே இங்க பாருப்பா, இப்ப அவன் ஜூஸ் கொண்டு வர்றதுக்குள்ள நம்ம ஒண்ணு பண்ணலாம், இப்ப என்ன அப்படின்னா நீ ரோஷினியை நார்மல் ஃபார்முக்கு கொண்டு வர ட்ரை பண்றதா இருந்தா நான் கையில வச்சிருக்கேன் பாத்தியா, இதை வச்சு நீ ட்ரை பண்ணு, அதுவுமே அவ ரோஷினியா இருக்கும்போது மட்டும்தான் அவகிட்ட நீ ட்ரை பண்ண முடியும், அவ காலேஜ்னா மாறிட்டானா நீ ட்ரை பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவனுமே சரி ருபினாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது அங்க பார்த்தா நட்டாஷாவும் நம்ம ரேஹானுமே வாராங்க. அப்ப நட்டாஷா சொல்றா, அதாவது நட்டாஷா உடம்புல இருக்கிற நம்ம ரேஹான் சொல்றான், அங்க நான் அந்த லிக்விடை தேடி போனேன், அந்த லிக்விட் இல்ல, வேற ஒரு லிக்விடனால நாங்க ரெண்டு பேருமே எக்ஸ்சேஞ்ச் ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா, ருபினா அம்மாவுமே இங்க என்ன சவுண்டு கேக்குது அப்படின்ற மாதிரி சொன்னா நடுவுல அவ ஆடிட்டு நிக்கிறா டான்ஸ். அப்பவுமே இவங்க எல்லாரும் அங்க போனா, இந்த பாருங்க நான் தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கோம்ல, என்னுடைய கிரவுண்ட் கிடைச்சிட்டு நீங்களும் டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொன்னா குடும்பத்துல உள்ள எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்ப அமனுமே டான்ஸ் ஆட மாட்டேங்கிறான். டேய் நீ என்ன டான்ஸ் ஆட மாட்டியா அப்படின்னு சொன்னா, நான் உன்னுடைய டான்ஸை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேன், அந்த பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம், நீ இப்ப டான்ஸ் ஆடு அப்படின்னு சொன்னா அவனுமே டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமா அவகிட்ட ரோஷினியா மாறும் போதெல்லாம் அந்த இதை வச்சு எப்படியாச்சும் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா அவ ரோஷினியா மாறினதுக்கு அப்புறம் திடீர்னு பார்த்தா காலாஜன்னா மாறிடுறா. அப்புறம் இவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது டக்குன்னு அதை தூக்கி அவன் மேல போடலான்னு பார்த்தா நம்ம ஹீரோ தூக்கியுமே போட்டுட்டான். அப்புறம் பார்த்தா நம்ம ரோஷினி அதை புடிச்சிட்டா. நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் காலாஜன், இதெல்லாம் எனக்கு என்ன தெரியாமையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி அவ கையிலேயே குத்திட்டு இருக்கா. பார்த்தா அப்படி காலாஜனாவே மாறிட்டா. அப்ப ரூபினா அம்மாவுமே சொல்றாங்க, என்ன மன்னிச்சிருங்க, ஆனா இதை சொல்றது தவிர எனக்கு வேற வழி இல்ல, ரோஷினி அயனாவாவும் இல்ல, இப்ப அவ காலாஜனா மாறிட்டா அப்படின்னு சொன்னா பாட்டியுமே நீங்க என்ன சொல்லிட்டு இருக்க, அத மாதிரிலாம் நீ சொல்லாத, நம்ம ரோஷினி எப்பவுமே நமக்கு மட்டும்தான் இருக்கணும், அதுவும் இந்த மாதிரி கெட்ட காலாஜனாலாம் மாறக்கூடாதுமா, என்னம்மா பேசுற அப்படின்னு கேட்டா, ஆமாமா அவ பாதி காலேஜ்னா மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம அம்மன் சொல்றான், இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னா இவங்களுமே என்னதான்ப்பா உங்களுக்கு ஆச்சு அப்படின்னு கேட்டா, நாங்க இந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது ரேஹான் உடம்புல இருக்கிற நட்டாஷாவுமே அங்க ஒரு லிக்விட் இருந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னா அதை சீக்கிரம் போய் எடுத்துட்டு வந்துருங்க, அப்பதான் நம்ம ரோஷினிய பழையபடி அயானாவா கொண்டு வர முடியும், இல்லைன்னா காலாஜினா மாறிடுவா, ப்ளீஸ் சீக்கிரம் போங்க அப்படின்னு சொல்லி அவங்களுமே அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. நம்ம ஹீரோவும் நேரா ரூமுக்கு வந்தா அவளுமே அங்க நின்னுட்டு இருக்கா. இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா இவனுமே போறான். என்ன இந்த காலேஜினை பார்த்து உனக்கு பயம் இல்லையா அப்படின்னு கேட்டா, நான் இந்த காலேஜினா இருக்கிற என்னுடைய மனைவியை லவ் பண்ற ரொம்பவே அப்படின்னு சொன்னா, அப்போ உன் மனைவி கிட்ட கையெல்லாம் கொடுக்க மாட்டியா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவனுமே கையை கொடுத்துட்டான். பார்த்தா இவங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல சங்கிலி மாதிரி ஒண்ணு உருவாகிருது. அவளுடைய மனசுல அவனுடைய ஞாபகத்தை எல்லாத்தையுமே அந்த காலேஜன் எடுத்துடுச்சு. அதுக்கப்புறம் இவனையுமே விட்டுட்டு, நீ இப்ப என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் தான், நான் இப்போ ஃப்ரீயான விமன் சரியா, நீ இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா, இவனுமே காலாஜன் நீ இப்படி எல்லாம் பண்ணாத, இது என்னுடைய மனைவி அப்படின்னு சொன்னா, யாருப்பா உன் மனைவி, நான் காலாஜன், சோ உன்னுடைய மனைவின்னா சொந்தம் கொண்டாட்டிட்டு என்கிட்ட வராத, உனக்கும் எனக்கும் இன்ஃபேக்ட் சொல்ல போனா சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி ரோஷினி உடம்புக்குள்ள இருக்கிற காலாஜனுமே சொல்லிட்டு இருக்கு. அப்ப ருபினா அம்மா கிட்டயுமே இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கான். அவங்களுமே சொல்றாங்க, உன்னுடைய லவ்வை தவிர வேற எதையுமே நம்ம ரோஷினியை திரும்ப கொண்டு வராத அம்மன், நீ ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லும்போது அவளுமே காலாட்டிட்டு ஒரு ஸ்விங்ல தான் உட்கார்ந்துருக்கா. அப்ப இவனுமே குழந்தைய தூக்கிட்டு போறான். இது என்ன சவுண்டா கேட்டுட்டு இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு சொன்னா, இங்க பாரு நம்ம குழந்தை அழுவுறான், ப்ளீஸ் நீ கொஞ்சம் தூக்க, அவன் கொஞ்சம் சமாதானம் ஆயிடுவான் அப்படின்னு சொன்னா, யாரு குழந்தை, நம்ம குழந்தையா, உன்னுடைய குழந்தை, நான் நேத்து என்ன சொன்னேன், நீ என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட்னு சொன்ன, அப்ப எப்படி இந்த குழந்தை மட்டும் என்னுடைய குழந்தையா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் அவனை ஹர்ட் பண்ற மாதிரியே பேசுறா. லாஸ்டா குழந்தைய கூட தூக்க மாட்டேங்கிறா. அப்புறம் பார்த்தா என்னன்னு தெரியல, கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்கா. சல்மா ஆண்டியுமே நீ ஏமா இப்படிலாம் ரெடி ஆயிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, நான் இப்போ ரொம்ப ஃப்ரீ விமன், அதனால நான் என்னுடைய வருங்காலத்தை தேர்ந்தெடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசாட்டு கிளம்பிட்டு இருக்கா. எங்க வீட்டுல உள்ளவங்க பார்த்தா மூணு பேர் வந்திருக்காங்க, ரொம்ப வினோதமா இருக்காங்க. யாரு உங்களை இங்க கூப்பிட்டா அப்படின்னு கேட்டா, நாங்க வந்து இங்க ஒருத்தவங்க கூப்பிட்டு தான் வந்தோம் அப்படின்னு சொன்னா, இங்க நீங்க யாரும் கூப்பிட்டீங்களா இல்ல அப்படின்னு அவங்க சொல்ல, யாருமே இங்க கூப்பிடல, அப்ப நீங்க யாரு கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோயின் அங்க வரவுமே இவங்க கூப்பிட்டு தான் நாங்க இங்க வந்தோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோவுமே என்ன ரோஷினி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, நான் என்னுடைய வருங்காலத்தை தேர்ந்தெடுக்க போறேன், அதனால இந்த மூணு ராஜாக்களை கூப்பிட்டு வந்திருக்கேன், சோ இவங்கள ஒருத்தவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோக்கு தாங்க முடியல. அப்பவுமே நானும் இந்த போட்டியில இருக்கேன் தானே அப்படின்னு சொன்னா, நீங்களாம் இல்லையே, என்னுடைய லிஸ்ட்ல நீங்க இல்லவே இல்லை பாருங்க அப்படின்னு சொன்னா, நம்ம ஹீரோவும் அவனுடைய பேரை மேஜிக் ஸ்டிக் வச்சு கொண்டு வந்துட்டான். நல்லா பாரு இப்ப நான் இருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொன்னா, இது உன்னுடைய சீட்டிங், சோ நீ தான் உன்னுடைய சீட்டிங்ல கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லும் போது, அப்போ உனக்கு என்ன பயமா என் மேல லவ்ல விழுந்துருவேன்னு அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, அதெல்லாம் எனக்கு ஒரு பயமும் இல்ல, தாராளமா நீங்க அந்த போட்டியில இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் ராணி மாதிரி அந்த போட்டியில சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்போ அங்க உள்ளவங்க கையில எல்லாம் ரவுண்டா ஒரு பால் இருக்கு. நம்ம ஹீரோ கிட்டயுமே அந்த பால் இல்ல. இவளை பார்த்து கேட்டா, அதெல்லாம் உங்களுக்கு தர முடியாது, என்னுடைய லிஸ்ட்ல நீங்க இல்ல இல்ல, சோ நான் எப்படி தர முடியும் அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ அங்க ஒரு குட்டையா ஒருத்தன் இருப்பான். ஸோ அவன் வந்து நம்ம நட்டாஷா பின்னாடி தான் சுத்திட்டு இருப்பான். இப்போ நம்ம நட்டாஷாவா இருக்கிறது ரேஹான் தானே. அவனுமே அவன் கிட்ட போய், பேபி நீ என்ன அவளை கல்யாணம் பண்ணிக்க போறியா, நான் தான் உனக்காக வேண்டி இருக்கம்ல, நீ ஏன் என்னை விட்டு போற அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஐஸ் வச்சவும் அவன் அந்த பாலை நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்துட்டான். ஸோ அவனுமே வாங்கிட்டு அந்த போட்டிக்குள்ளேயுமே வந்துட்டான். ரோஷினி கிட்டயுமே அவன் வந்து சொல்றான், எனக்கான பார்ட்னர் கிடைச்சிட்டாங்க, ஸோ நீங்க எனக்கு வேணாம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா இவளுமே உங்களுடைய ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் ரெடி ஆயிட்டு அப்படின்னு வீட்டை விட்டு வெளியில வந்து நான் இந்த மூணை உருவாக்கியிருக்கேன், இதுல இருந்து ஒரு பீஸை நீங்க எனக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றா. வீட்டுல உள்ளவங்களும் இதெல்லாம் எப்படி சாத்தியப்படும், அமன் வேணாம் அப்படின்னு சொன்னா அமன் பின்வாங்க மாட்டேங்கிறான். அப்போ நம்ம ரேஹான்குள்ள நட்டாஷா தானே இருக்கா, அவளும் ஒரு ஜின் சிகாரி தானே. சோ அவளுமே ரோப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த பாருங்க ட்ரை பண்ணுங்க அமன் ப்ரோ அப்படின்லாம் சொல்லும் போது இவனுமே ட்ரை பண்ணலான்னு பார்க்கான். அந்த மேஜிக்காரன் ஒருத்தன் இருப்பான்ல, சோ அவன் வந்து அந்த ஒரு மூணை பல மூணா ஆக்கிட்டான். இப்போ நம்ம ஹீரோக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்ப அர்மானுமே அங்க ஒரு மேஜிக் பண்றான். பார்த்தா ஃபுல்லா பபிள்ஸ் பபிள்ஸா வருது. அதுல ஒரு பபிள்ஸ் எடுத்து பார்த்தா அந்த மூணு நம்ம ஹீரோக்குமே தெரிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு அந்த காலாஜனுக்குமே செம கோவம் வருது. நம்ம அமன் எப்படி அந்த மூணுல இருந்து ஒரு பீஸை எடுத்துட்டு வருவான் என்ன அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.